ஆதியாகமம் அதிகாரம் பன்னிரண்டு கர்த்தர் ஆபிராமை நோக்கி நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்குப் போ நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன் நீ இருப்பாய் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களே ஆசீர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவனைச் சபிப்பேன் பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும் என்றார் கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் லோத்தும் அவனோடே கூட போனான் ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்டபோது எழுபத்தைந்து வயதுள்ளவனாயிருந்தான் ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தெல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டுப் போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள் ஆபிராம் அந்த தேசத்தில் சுற்றித் திரிந்து சீகேம் என்னும் இரத்துக்கு சமீபமான மோரே எனும் சமபூமி மட்டும் வந்தான் அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்திலிருந்தார்கள் கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார் அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான் பின்பு அவன் அவ்விடம் விட்டுப் பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்குப் போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் அதன் பின் ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் கொண்டு போனான் அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்குப் போனான் அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன் எகிப்தியர் உன்னை காணும் போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள் ஆகையால் உன்னிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும் படிக்கும் உன்னால என் உயிர் பிழைக்கும் படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான் ஆபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள் பார்வோனுடைய பிரபுக்களும் அவளைக் கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளைப் புகழ்ந்தார்கள் அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரமனைக்கு கொண்டு போகப்பட்டாள் அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயை பாராட்டினான் அவனுக்கு ஆடுமாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோளிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது ஆபிராமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார் அப்பொழுது பார்வோன் ஆபிராமை அழைத்து நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய் இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே இதோ உன் மனைவி இவளை அழைத்துக் கொண்டு போ என்று சொன்னான் பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான் அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள்